அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. AS SALIHATHUL RAIZANA, இஸ்லாம் ஒரு இனிய மருந்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு மகத்தான துஆ, வம்சம் முழுவதும் பாதுகாப்பு பெற. சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூரா முதலாம் அத்தியாயம் தோற்றுவாய். ஹல்ரத் அஸ்மா பின்த் அபுபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை முடிந்து இமாம் சலாம் கூறின பிறகு அல்ஹம்து ஏழு தடவையும் குல் ஹுவல்லாஹு அஹத் ஏழு தடவை, குல் அஊது பிரப்பின் ஃபலக் ஏழு தடவை, குல் அஊது பிரப்பின் நாஸ் ஏழு தடவை ஓதிக்கொண்டால் அல்லாஹ் நாடினால் ஓதினவருக்கும் அவருடைய வம்சங்களுக்கும் அடுத்த வெள்ளிக்கிழமை வரை எல்லாவிதமான ஆபத்துக்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு கிடைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅ்புது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் ஹைரில் மஃலூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். பொருள்: அத்தியாயம் ஒன்று அல் ஃபாத்திஹா தோற்றுவாய். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அனைத்து புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுவுக்கே ஆகும். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அவனே தீர்ப்பு நாளின் அதிபதி. அல்லாஹ்வே, உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம். உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகின்றோம். நீ எங்களை நேர்வழிப்படுத்துவாயாக. அது நீ எங்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி. அது உன் கோபத்துக்கு ஆளானோர் வழியுமல்ல, நெறி தவறியோர் வழியுமல்ல. அல்ஹம்து சூராவை ஏழு முறை ஓதி முடித்த பின் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவையும் ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்கள். குல் அஊது பிரப்பின் ஃபலக் சூராவையும் ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்கள். குல் அஊது பிரப்பின் நாஸ் சூராவையும் ஏழு முறை ஓதிக்கொண்டு அல்லாஹ் நாடினால் ஓதினவருக்கும் அவருடைய வம்ச மக்களுக்கும் அடுத்த வெள்ளிக்கிழமை வரை எல்லா விதமான ஆபத்துக்களை விட்டும் அல்லாஹ் சுபஹானல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.